Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு இந்த மாதிரி நல்லா செக்கச்செவேர்னு சூப்பராக செவக்கிற மாதிரி ஒரு மருதாணி வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்காக நான் சோம்பு எடுத்திருக்கிறேன். சோம்பு, சர்க்கரை இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு 4 டீஸ்பூன் இல்லை 5 டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். சுகர் வந்து அதே அளவு தான். ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டின் எடுத்துக்கோங்க. இது நான் ஆல்ரெடி இந்த மாதிரி மருதாணி செஞ்ச டின் தான், அதை நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா சுற்றி போட்டுக்கோங்க. நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வச்சுக்கலாம். நான் இதுவும் முன்னாடி எல்லாமே யூஸ் பண்ணது தான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். வச்சுட்டு இதுக்கு மேலே நல்லா இந்த மாதிரி அகலமாக இருக்கிற ஒரு தட்டோ ஒரு கிண்ணமோ வச்சுட்டு இது மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருங்க. ஆவி வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்தால் பரவாயில்ல, ஆனால் ஃபுல்லாக ஆவி வர மாதிரி விட்டுறாதீங்க. ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி ஸ்மெல் வரும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த மேலே இருக்க பவுலை நம்ம எடுத்துடலாம். இது வந்து நம்மளுக்கு சீக்கிரம் க்ளீன் ஆகிடுங்க. இந்த பாத்திரத்தில் இருக்கிறது நீங்கள் நைட்டு செஞ்சிங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா மார்னிங் வந்து இது ஈஸியாக கழுவிடலாம். ரொம்ப நம்ம அழுத்தி கழுவணும்லாம் அவசியமே இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா இது சீக்கிரம் ரிமூவ் ஆகிடும் அந்த ஸ்டெயினை. இப்போது அதில் இருந்த தண்ணியை நம்ம எடுத்தாச்சு. இதில் சேர்க்க போகிற சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமம்லாம் சேர்ப்பாங்க. குங்குமம் வந்து எனக்கே கொஞ்சம் நம்ம நெத்திக்கு வைக்கிறது அது ஐஸ்வர்ய பொருள், அதெல்லாம் நம்ம சேர்த்து என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்க இந்த இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைதா. இந்த மைதா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து கையில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு 4-5 டேஸ் கண்டிப்பாக இருக்குங்க, அதுக்கு மேலேயே இருக்கும். குங்குமத்தில் வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணும் பொழுது அது வந்து ரிமூவ் ஆகிடும். ஆனால் இது அப்படி இருக்காது. 5 டேஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கும்.
உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் இதை போட்டுடலாம். பட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், நம்ம போடுற டிசைன் கரெக்டாகவும் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டெல்லாம் போடணுன்னா பட்ஸ் யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக நம்ம வந்து போட்டுடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நீங்கள் ஓவர் நைட் விட்டால் இந்த மாதிரி செவக்கும், இல்லை எனக்கு நார்மலாக போதும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 ஹார்ஸ் வச்சுட்டு நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் நாங்கள் வந்து நைட் வச்சுட்டு மார்னிங் தான் எடுத்தோம். என்னோடய பொண் வந்து கிளாசிக்கல் டான்ஸில் வந்து கொஞ்சம் சேர்ந்துருந்தா, அதுக்காக போடணும்னு சொல்லிட்டு நான் அதை ரெடி பண்ணேன். இந்த மாதிரி ஒரு ஏதோ அவசர தேவைன்னா நம்ம இந்த மருதாணி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெளியே விற்கிற மருதாணியில் நிறைய கெமிக்கல் இருக்குங்க கண்டிப்பாக. இது நமக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு கையும் வச்சாச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி பரதமில் ஜாயின் பண்ணியிருந்தனால கை, அப்புறம் பார்த்திங்கன்னா காலுக்குமே நாங்கள் வச்சுருந்தோம். இது நைட் ஃபுல்லாக விட்டுட்டு மார்னிங் கழுவி பார்த்திங்கன்னா இது இன்னும் கழுவலை பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சோடனே கை இப்படி தான் இருந்தது. இப்போ போய் கழுவிட்டு வந்தோடனே பாருங்கள் கை எப்படி கோவப்பழம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அதாவது குங்குமம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு கலர் வருமானு தெரியாது. எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பார்த்துட்டு. Thank you.